ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சோஷியல் மீடியாவில் திறந்தாலே ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் டிவிகேல இணையறாரா இணையலையா அப்படின்னு தான் போயிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இப்போ செங்கோட்டையன் வந்து டிவிகேல இணையறனால பலம் பலமா இல்லை பலவீனமா அப்படின்ற ஒரு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நிச்சயமாக இருக்குங்க, பலமும் இருக்குது பலவீனமும் இருக்குது. பலவீனத்தை பற்றி யாருமே பேசல. அந்த பலவீனத்தை பற்றி நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். முதல்ல செங்கோட்டையன் யார்? செங்கோட்டையன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்தவர் தான் செங்கோட்டையன். இவருக்கு கிட்டத்தட்ட எழுபத்தேழு வயசு ஆகுது. இவர் ஒரு ஐம்பது வருஷம் அரசியல் இவருக்கு இருக்குது. மிகப்பெரிய மூத்த தலைவரில் ஒருவர் தான் செங்கோட்டையன் ஏடிஎம்கேல. ஆனால் அவ்வளோ பெரிய மூத்த தலைவரே ஏடிஎம்கே விட்டு விலகுறதுக்கு காரணம் என்னென்னா நிறைய விஷயம் இருக்குங்க. ஆனால் அதே காரணத்தினால டிவிகேல இணைகிறாரு. டிவிகேலேயும் அதே காரணத்தினால வெளியேறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. இவர் வந்து ஏடிஎம்கேல இருக்கும்போது அவருக்கு தகுந்த மரியாதை இல்லாதனால தான் இவர் வந்து டிவிகேல இணைகிறாரு. இப்போ டிவிகேல இணையும் போது அவங்க எந்த அளவு அவரை வந்து பொறுப்போட அவரோட அனுபவத்தை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவர் வந்து கிட்டத்தட்ட பத்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்காரு. அதில் வந்து ஒம்பது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பதினாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் இவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு ஒரே ஒரு வாட்டி. கிட்டத்தட்ட இவர் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்து ரொம்ப சிறப்பாக பணியாற்றியிருந்தார். இவர் எம்ஜிஆர் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் கூடயும் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. மிகவும் ஆளுமைத்தன்மை கொண்ட ஒரு நபராகவே திகழ்கிறாரு. ஏன்னா இவர் வந்து கொங்கு மண்டலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். இது வந்து டிவிகேக்கு ரொம்ப பலமான ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் ஒரு ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இவர்கிட்ட இருக்கிறதுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வந்து டிவிகேல இணையும் போது மிகப்பெரிய பலமாக வந்து டிவிகேக்கு அமையும். அதை வந்து விஜய் அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார் தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் அவர் கூட இணைந்தவங்க யாருமே இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் வந்து இல்லவே இல்லை. இவர் வந்து ஏடிஎம்கேலே இருந்திருந்தாருன்னா ஏடிஎம்கேலே இருந்திருந்தாருன்னா எடப்பாடிக்கு முன்னாடி நம்ம வந்து கூவத்தூரில் ஒரு பிரச்சனை இருந்ததுல, அப்போது முதல் முறையாக இவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு அணுகுறாங்க. அவர் வந்து அதை அந்த வாய்ப்பை வந்து நழுவ விட்டுட்டாரு. இல்லைன்னா அவர் தான் இப்போதைய முதலமைச்சராக கூட லாஸ்ட்டாக நம்ம முதலமைச்சர் வேட்பாளராக ஏடிஎம்கேல இருந்திருப்பார். ஏன்னா அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் செங்கோட்டையன் ஐயா. ஸோ இவர் வந்து டிவிகேல இணையிறது ரொம்ப ரொம்ப பலமாக தான் இருக்கும். இதே சமயத்தில் பலவீனமும் இருக்குது. ஏன்னா இவர் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுனால அவருக்கு என்ன பதவி கொடுக்க போகிறாங்க, அதுவும் இல்லாமல் விஜய்க்கு ரொம்ப நெருக்கமாகவே வச்சுப்பாங்களா, இல்லை ஆல்ரெடி பதவியில் இருக்கவங்க விலகி வைப்பாங்களா, மிக மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அதை வந்து விஜய் எப்படி பயன்படுத்திக்க போகிறாரு, விஜயோட மைண்டில் என்னென்ன ஓடுது. ஏன்னா மிகப்பெரிய ஆளுமை, கிட்டத்தட்ட ஒரு ஏடிஎம்கேவே டிவிகே கூட ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. அப்படியே ஏடிஎம்கே ஒரு பெரிய தலைவர் வந்து டிவிக்கில் இணையிறது மிகப்பெரிய விஷயம்தான். அதனால தான் இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதுதான் பலமும் பலவீனமும். பலவீனம்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னது, அவரை வந்து தகுந்த மரியாதையோடு நடத்தினாங்கன்னா அவருக்கு மிக சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச காலங்கள் தான் இருக்குது அவர் அரசியல் வாழ்க்கை. ஏன்னா இப்போ அவருக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. இந்த எழுபத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் அவர் வந்து டிவிக்கில் இணையும் போது தகுந்த மரியாதையோடு நடத்தினாங்கன்னா அவர் கண்டினியூ பண்ணுவார் டிவிக்கில் தான் நான் நம்புகிறேன். இல்லைன்னா இங்கே ஏடிஎம்கில் நடந்த மாதிரி தான் அதே மாதிரி அவர் சுயமரியாதையை எதிர்பார்த்துட்டு வெளியே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது பலவீனமாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பலம் என்னன்னா கொங்கு மண்டலம். நான் சொன்னேன்ல, கொங்கு மண்டலத்தில் இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருக்கார். ஓகேங்களா? இதுதான் வந்து அவரோட மிகப்பெரிய பலம். இதனால இவர் இவர் ஒரு பெரிய தலைவர் வந்து ஒரு இப்போ தொடங்கின கட்சியில் இணைவது தான் எல்லாருக்கும் ஆச்சரியம். எப்படி அவர் இணையிறாரு, என்ன மைண்ட் செட்டில் இணையிறாரு எனக்கு தெரியல. மேபி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இவர் வெற்றி பெறுவார்னு சொல்லி கணிச்சிருக்கலாம். ஏன்னா அவர் மிகப்பெரிய தலைவர், ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கை இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கலாம். அடுத்தது இது டிஎம்கேக்கு அடியா அடியிலையா? இப்போ டிஎம்கே சொல்ல போனால் அடியும் இருக்குது, மேபி இவரை வச்சு காய் நகர்த்ததும் இருக்குது. ஏன்னா இவரை வச்சு உள்கட்சி பூசலாம் ஏற்படலாம், அவங்களுக்குள்ள பிளவுகள் ஏற்படலாம். அது டிஎம்கேக்கு சாதகமாகவும் இருக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு இவர் வந்து அங்கே இணையிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு பெரிய அட்டாக்காக தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரோட வரலாறு. இவரோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரலாறு. இவர் வந்து எம்ஜிஆர் கூடயும் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு. இருபத்தஞ்சு வயசுலேயே அரசியலை தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காரு. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சவர், அதாவது அம்மையாருக்கு, ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சவர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். அவர் ரொம்ப நெருக்கமாக இருப்பார். ஏன்னா செங்கோட்டையன் கிட்ட நீங்கள் ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அந்த வேலையை அவர் கச்சிதமாக முடித்து காட்டுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் திறமை இருக்குது. இப்போது எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் அவர் கரெக்டாக அதை வந்து கரெக்டாக பண்ணுவார். அந்த ஒரு விஷயத்தில் கான்ஃபிடண்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பலமும் இருக்குது, பலவீனமும் இருக்குது. இது டிவிக்கே வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா நம்மளோட கருத்து. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் டிவிகேல இணையிறாரு. இது வந்து விஜய் அண்ணா வந்து ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக கையாண்டார்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே அவருக்கு மிகப்பெரிய எதிரியாக கூட அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதை வந்து கையாளுறதை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே டிவிக்கில் இணைஞ்சவங்க எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் தான். ஏன்னா ஆதவ அர்ஜுனாலும் சரி, நிர்மல்குமார் அவரும் சரி, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் தான் அரசியலில். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க தான் ஜாயின் பண்ணிடுறாங்க. மற்ற மற்றபடி மிகப்பெரிய அரசியல் ஆளுமையும் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சன் டிவிகேல இணையவே இல்லை.
அது வந்து மிகப்பெரிய ஒரு குறையாக தான் இருந்தது. அந்த குறையெல்லாம் தீர்க்கிறதுக்காக செங்கோட்டையன், கேஏ செங்கோட்டையன் அவர்கள் இப்போ டிவிகேல இணைகிறது வந்து மிகப்பெரிய ஒரு டிவிகேக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவர் இருந்து கரெக்டாக அவர் வந்து யூட்டிலைஸ் பண்ணி தான் ஏடிஎம்கேவோட முதலமைச்சர் வேட்பாளராகவே இருந்திருக்க வேண்டியவர். அவர் வந்து இப்போது டிவிகேல போய் ஜாயின் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா ஒரு ஐம்பது வருஷம் அரசியலுங்க, மாற்று கட்சி கூட அவர் போனதே இல்லை. ஐம்பது வருஷம் அரசியல் உடைச்சி ஒரு இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆனால் ஒரு கட்சிக்கு போய் சேர்றாருன்னா அது அந்த ஒரு முடிவு வந்து மிகப்பெரிய முடிவு. அந்த முடிவுனால யாருக்கு வெற்றின்னு தெரில, யாருக்கும் தோல்வியும் தெரில. இதை வந்து நம்ம எப்படி கருதுறோம்னு எனக்கு புரியல. டிவிகேல ஜாயின் பண்ணதுனால அவங்க சந்தோஷமும் படலாம், ஒரு பக்கம் பயமும் நிறைய அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இவர் வந்து எப்படி நம்ம கையாள போகிறோம், இவருக்கான தகுதியான பதவி எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா டிவிகேல இது வரைக்கும் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் யாருமே இல்லை, புஷி ஆனந்த உட்பட. ஏன்னா அவரே ஒரு வாட்டி தான் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அவருக்கு என்ன அரசியல் நாலேஜ் இருக்குன்னு எனக்கும் தெரில. அவர் பேச்சு திறமையும் அவருக்கு கொஞ்சம் கம்மி தான். மற்றபடி ஆதவ அர்ஜுனாவுக்கு இருக்கும், நிர்மல்குமாருக்கு இருக்கலாம். ஆனால் அந்த அளவு இவர் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையவே கிடையாது. இவங்க மூணு பேரை தள்ளி இவருக்கு மூணு பேர் மேலே செங்கோட்டையனை எந்த பதவியில் விஜய் அண்ணா வைக்க போகிறாருன்னு யாராலையும் கணிக்க முடியல. ஓகேவா கைஸ்? இதுதான் மிகப்பெரிய இவங்களோட பலம் அண்ட் பலவீனம். ஏன்னா எல்லாருமே வந்து பலத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, பலவீனத்தை யாரும் பற்றி பேசல. பலவீனம் பார்த்தீங்கன்னா இவரை எப்படி டிவிக்கு கையாளும், கொஞ்சம் மிஸ் ஆனுமே டோட்டல் சொதப்பலாயிடும். ஸோ அதை வந்து பார்த்து நிதானமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவங்க கையாளுனாங்கன்னா டிவிக்கு மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சொதப்புனாங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்கிறதுக்கு கூட அவங்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பலம் பார்த்தீங்கன்னா அவர் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். இப்போ வந்து சென்னை நம்ம சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பசங்க, ஏஜ்டு கொஞ்சம் டீனேஜ் பசங்களாம் எல்லாமே விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் இவர் வந்துட்டார்னா அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்க எல்லா தொகுதியிலையும் இவர் கவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவர் ஒம்பது தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, பல தடவை அமைச்சர் பதவியும் வகித்திருக்காரு. முதலமைச்சர் வேட்பாளருக்கு தகுதி உள்ள ஆளும் இவர் தான் ஏடிஎம்கேல இருந்தவர்கள். ஓகேங்களா? பார்ப்போம் இந்த அரசியல் களம் எப்படி எப்படிலாம் மூவ் ஆகுதுன்னு. இதோட அப்டேட்டை நான் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா கைஸ்? பாய்.